ஹாய் கைஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்? நுவரெலியா டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். எங்கே போக வந்திருக்கோம்? சீதாம்மன் கோவில் போகிறதுக்காக வந்திருக்கோம். சீதாம்மன் கோவில் போகிறதுக்காக இங்கே எல்லாருமே பிரியப்பட்டாங்க. ஸோ அவங்க கூட இவங்க சீதாம்மனை சந்திக்க போகிறாங்க. இப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தபாலகம் தெரியும். அதுதான் ரொம்ப பழமை வந்த இதுதான் தபாலகம் வந்து நுவரெலியாவில். இதை கூட சுற்றுலா விடுதியாக மாற்றணும்னு சொல்லி இவங்க முயற்சித்தப்போ இங்கே இருக்கிற மக்கள் வந்து விடலை. அது பழமை வாய்ந்த தபாலகம், தங்களுடைய அடையாளம், அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டூரிஸ்ட் கூட சொல்லியிருந்தாங்க, இரண்டு கிட்ட வெளிநாட்டவர்கள் கூட இதை வந்து அந்த மாதிரிக்கு மாற்ற வேணாம், தபாலகமாகவே இருக்கட்டும் என்று சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம நம்ம ஏரியாவுக்கு போயிட்டுருக்கோம். ஓகே, நுவரெலியா மாவட்டத்தின் சீதா எலியன்ற இடத்துல சீதைக்காக ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷலாக அந்த கோவிலில் எல்லாருமே வந்து கும்பிடுவாங்க, நேர்த்தி வைப்பாங்க. அண்ட் வந்து பஸ் போகிற பஸ்ஸஸ் எல்லாம் வந்து அதில் ஸ்டாப் பண்ணி அவங்களுக்கான அந்த காணிக்கையை செலுத்தி போட்டு கும்பிட்டுட்டு தான் போவாங்க. தூரடங்க பயணங்களுக்கு அந்த க்ராஸ் பண்ணுறப்போ எல்லா பஸ்ஸஸுமே வந்து அதில் நிப்பாட்டுவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த கோவில். அண்ட் அவங்களுக்கு அந்த இடத்துக்கான நம்பிக்கைக்குரிய கோயிலாகவும் அந்த சீதாம்மன் கோவில் காணப்படுது. ராமாயணத்தில் ராவணனால் கடத்தி கொண்டு வரப்பட்ட சீதை வந்து இங்கே தான் சிறை பிடிக்கப்பட்டாங்க, சிறை வைக்கப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது.
அடுத்ததா வடிவாக சாப்பிடு.
சீதை அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. பெயிண்ட்லாம் அடித்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்காங்க சீதை அம்மன் ஆலயம். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த மே மாதம்தான் மகா கும்பாபிஷேக பெருவிழா நடந்தது. அதுக்கான ஏற்பாடுகள் இந்தியாவிலேருந்துலாம் வந்திருந்தாங்க, இந்தியாவிலேருந்துலாம் சீர்வரிசைகள் வந்திருந்தேன்னு கூட சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்குள்ளே போகலாம். அப்படியே ஃபஸ்ட்டுக்கு இருக்கிற ஆஞ்சநேயர், அவருக்கு அப்படியே ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு கோவிலுக்கு போகலாம். ஓகே, இதில் வந்து நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ஓகேவாக இருக்கணும். ஜீன்ஸோட போகலாம், ப்ராப்ளம் கிடையாது. பட் ஷோர்ட்டான சட்டைகள் போட்டுட்டு போனால் அண்ட் நீங்கள் ஷோர்ட்ஸ் போட்டுட்டு போனால் அவங்க தர்றாங்க அங்கே ஒரு வேட்டி மாதிரிக்கு சுற்றுறதுக்கு. ஸோ நீங்கள் அதை வாங்கி சுற்றி கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரிக்கு ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்னுட்டு நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே போகாமல் திரும்பி வந்துடாதீங்க. கட்டாயம் போனால் கோவிலுக்குள்ளே போங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஜை நேரங்கள், எப்பப்போ பூஜை நடக்குதுன்னு சொல்லி அந்த பூஜை நேரங்களை அதில் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ காலை நேரத்தில் 7 மணி முதல் பகல் 1:30 மணி வரை மற்ற பகல் நேரமும் போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து கேமரா யூஸ் பண்ண முடியாது இந்த உள்ளுக்குள்ளே. மற்றபடி அங்கால நீங்கள் சீதை அம்மனுக்கு போனால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதால் இதோட நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். மணி அடிச்சாச்சு. ஓகே, வாங்க சீதை அம்மனை பார்க்க போகலாம். சீதை அம்மனை கும்பிட்டு 2 ஸ்டெப் அங்கால வைக்கல, பிள்ளையாரை கூட கும்பிடல. அதுக்குள்ள அதில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க, அன்னதானம் வேறு சொன்னாங்க. சோறு கண்டனம் சொர்க்கம் தானே. ஸோ டக்குன்னு ஓடி போய் பிள்ளையாருக்கும் ஒரு தொப்புக்கரணம் போட்டு ஓடி வந்து சாப்பிட்டாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அப்படியே சரியண்டு நாம் சீதையை சந்திக்க வந்துட்டோம். சத்தமாக தண்ணி ஓடிட்டுருக்கு. இயற்கையோட குரங்குகளெல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடிட்டுருக்காங்க. அழகான இடம். சீதை ராவணனால் சிறை பிடித்து வைக்கப்பட்டுள்ள இடம். சீதையை கொண்டு ராவணன் சிறை வைத்த இடம் இதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் இருக்க அந்த வட்டம் வட்டமாக இருக்கிற அடையாளங்கள் வந்து பாறையில் வந்து யானையில் வந்து ராவணன் சீதையை சந்திக்க வந்தப்போ அந்த யானை பாதங்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முன்னுக்கு இருக்கிற மஞ்சளால் மார்க் பண்ணி வைக்கிறது வந்து ஹனுமர் வந்து சீதையை சந்திக்க வந்தப்போ தன்னை ராவணன் அனுப்பிய தூதுவனை ராமன் அனுப்பிய தூதுவனை அடையாளப்படுத்த வந்தப்போ அதில் ஹனுமட்ட கால்பட்ட இடம் தான் அந்த மஞ்சள் கலர் மார்க் பண்ணி கிடக்குது. அதில் ஹனுமட்ட படத்தையும் வச்சுருக்காங்க. இப்போவும் பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் நடந்துட்டுருக்குது. இந்தியாவிலேருந்து தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சொன்னாங்க தாங்க இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்கோம்னு சொல்லி. இதுதாங்க நம்ம ஆளு பாதம் பாருங்கள், அப்படியே 8 அடிச்சு கிடக்குது. பார்த்தா 8 மாதிரிக்கு இருக்குது.
சோர்ஸோட விட்டுவாங்களா? வார இங்கே தான் வந்துட்டுருக்கார். மெல்ல மெல்ல வந்துட்டுருக்கார். அங்கங்கே பார்த்தோம். ஐயோ இருந்துட்டார். ஆஞ்சநேயா என் ஃபோனை தூக்கிட்டு போயிடாத, பறிச்சிடாத. ஓகே, மெல்லமாக பார்த்துட்டு ஓகே ஓகே ஓகே, போய் மேலே விளையாடுங்க, ஓடி போவோம். ஓகே, அப்படியே மேலே போயிட்டாரா. நானும் உயிரை பிடிச்சிட்டே நின்று நான் வந்துட்டேன். எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாரு ஆஞ்சநேயர் பாருங்க, எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாரு.
அவ்வளோ டீப் இல்லையே. அங்க பாருங்க, இவ்வளவு பேர் நிக்கணும் அந்த பிரிட்ஜ்ல.
அதான் அதை விட இது ஒரு பெரிய விளையாட்டாக கிடக்கு வந்ததுலேருந்து.
இவர் அங்க வலிக்கிட்டு இங்க போயிடும். இன்னும் ரீச் ஆகல.
அதான்
ஆனா நிக்கிற இடம் நல்லா இருக்கு.
சீதை அம்மனை குடும்பத்தோடு சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. So okay, bye.